சூப்பரான கம்பெனி, சூப்பரான ஒரு வேலைவாய்ப்பு, அற்புதமான ஒரு லைஃப் செட்டில்மெண்ட் அப்படின்னு சொல்லி நீங்கள் அழகாக anonna பால் நிறுவனத்தை அப்ரோச் பண்ணலாம். அவங்களோட பிராண்ட் வந்து anonna பால், அதாவது தமிழ்நாடு முழுக்க ரொம்ப ஃபேமஸாக இருக்காங்க. திருப்பூர் மாவட்டத்திற்கு, அதாவது செல்வம் கொளிக்கும் ஊர்னு திருப்பூர்னு சொல்லுவாங்க. நிறைய ஒரு அற்புதமான ஒரு பிஸ்னஸ்க்கு சூப்பரான இடம் திருப்பூர் மாவட்டம். அந்த மாவட்டத்துக்கு ஏரியா வாரியாக டீலர்கள் வேணுங்கிறாங்க. அழகாக நீங்கள் சம்பாதிக்கலாம். ஏன்னா நல்ல ஒரு பிராண்டட் நிறுவனம் anonna பால் நிறுவனம் அப்படிங்கிறது ஒரு பிராண்டட் நிறுவனம் அப்படிங்கிறனால நீங்கள் எடுக்கிற டீலர்ஷிப் அழகாக உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும், லைஃப் செட்டில் ஆயிரும். அதே மாதிரி இந்த நிறுவனத்தில் நீங்கள் ஒர்க் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா வேலை வாய்ப்பு நிறைய கொடுத்துட்ருக்காங்க. அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டிங் பிரிவுக்கு நிறைய ஸ்டாஃப்ஸுக்கு கேட்குறாங்க. நிறைய ஸ்டாஃப்ஸ். நீங்கள் வந்து டுவெல்த்து படிச்சிருந்தா போதும், டுவெல்த்து டிகிரி எது வேணாலும் சரி, டுவெல்த்துலேருந்து டிகிரி எது வேணாலும் சரி அழகாக படிச்சுக்கலாம். லைஃப்பில் முன்னுக்கு வரணும், தன்னம்பிக்கை இருக்குது, ஜெயிக்கணும், யாராவது வழிகாட்ட மாட்டாங்களா அப்படின்னு ஏங்கிட்டு இருக்கிறவங்க தாராளமாக anonna contact பண்ணிக்கலாம். ஏன்னா அழகாக சேலரி கொடுக்குறாங்க. எப்படின்னா பேசிக்கே பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி தௌசண்ட் அடிப்படை சம்பளம் டுவெண்ட்டி தௌசண்ட் மேக்ஸிமம் வந்து உங்களோட அந்த ஊக்கச்சலுகை, அதுக்கு தகுந்தாப்புல இன்சென்டிவ், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சேர்ந்து ஒரு நாற்பதாயிரம் வரைக்கும் நீங்கள் சம்பாதிக்கலாம் அப்படிங்கிறாங்க. தகுதிக்கேற்ப சம்பளம், ஊக்கத்தொகையெல்லாம் நிறைய தரேங்கிறாங்க. ரெண்டு ஃபோன் நம்பர் தந்திருக்காங்க. Nine zero four two triple eight five one two, இன்னொரு number nine double four two nine zero one zero three nine. ரெண்டு நம்பரையும் தமிழில் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு இரண்டு எட்டு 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 ஐந்து ஒன்று இரண்டு. இன்னொரு நம்பர் ஒன்பது நான்கு நான்கு இரண்டு ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்று பூஜ்ஜியம் மூன்று ஒன்பது. நோட் பண்ணிட்டீங்களா? anonna பால் நிறுவனம் நிறைய பேர்த்துக்கு வேலை வாய்ப்பு கொடுத்துட்ருக்காங்க. அற்புதமான ஒரு பொருளையும் கொடுத்துட்ருக்காங்க. பால் மட்டும் இல்லைங்க, பால் பொருட்கள் நிறைய அவங்க பண்ணுறாங்க. பாருங்கள், அந்த போட்டோலாம் போட்டிருக்கோம் பாருங்கள், வீடியோவில் வருது பாருங்கள். இது எல்லாமே அவங்க நிறுவனத்தோட தயாரிப்பு தான். நல்ல நிறுவனம், அழகான வேலை வாய்ப்பு தராங்க, அற்புதமான ஒரு சம்பளம், செட்டில் ஆகிக்கலாம். கான்டாக்ட் பண்ணுங்கள், அவங்கக்கிட்ட உங்களுக்கு சூப்பரான வேலைவாய்ப்பு லைஃப் காத்திருக்கு. ட்ரை பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் என்னென்ன வேலைவாய்ப்பு இருக்குது, என்னென்ன தொழில் வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற தகவலாம் வரப்போது. அது உங்கள் மொபைலுக்கு தங்கும் தடை இல்லாமல் இலவசமாக வரணும்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாருங்கள், இணைந்து வெல்வோம். நன்றி. Dollar city news. Thank you.